தலைவர் டபுள்ஸ் போயிருக்காரு, போலீஸ்காரங்க புடிச்சிட்டாங்க. புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. யாரு? நம்ம தலைவர் ஸ்டாலினையும் அவருடைய ஃப்ரெண்டு திரைப்பட டைரக்டர் டிபி கஜேந்திரன் தான் அவருடைய கிளாஸ்மேட், இறந்துட்டார் அவரு. அவங்க ரெண்டு பேரும் தான் உட்கார்ந்துருக்காங்க. எங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல. இன்ஸ்பெக்டர் வந்து, ஏய் யாரா நீங்களா டபுள்ஸ் போனீங்களா? ஆமையா. உன் பேர் என்னடா? ஸ்டாலின். அப்பா பேர் என்ன? கருணாநிதி. எந்த ஏரியால இருக்க? கோபாலபுரம். உங்க அப்பா எங்க வேலை பார்க்கிறார்? தலைமைச் செயலகத்தில். எந்த டிபார்ட்மெண்ட்? பிடபிள்யூடி. ம். அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தா பெரிய டபுள் சர்வியா நீ? ஆ? என்னவா வேலை பார்க்கிறார்? அமைச்சரா இருக்காரு. ஆ? முதலே சொல்ல வேணாமா நீ? பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர் மகனா நீ? ஆமா, ஏன் இதை நீ முதலே சொல்ல? முதலே சொல்லியிருந்தா என்னை அனுப்பி.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த